மதுரை ஆரப்பாளையம் கிராஸ் ரோடு பகுதியில் திடீரென்று பள்ளம் தோண்டிய மாநகராட்சி அதிகாரிகளால் அப்பகுதியில் தற்போது வாகன ஓட்டிகள் கடும் சிரமம் அடைந்திருக்கின்றனர். இதன் காரணமாக போலீசார் மாநகராட்சியினர் இடையே கடும் வாக்குவாதம் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. இதனை உடனுக்குடன் நேரலையில் நாம் பார்த்து வருகிறோம். திடீரென்று குழி தோண்டுவதால் போக்குவரத்து பாதிக்கப்படும் என்று போலீசார் அறிவுறுத்தியிருந்தனர். போலீசாரின் அறிவுறுத்தலின்படி குழி தோண்டும் பணிகளை நிறுத்திய மாநகராட்சி அதிகாரிகள். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சல்மான், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரை மாநகராட்சி பகுதிகளில் குடிநீர் குழாய்கள் அமைக்கும் பணிகளானது தொடர்ந்து 2 வருடங்களாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஒவ்வொரு வார்டு பகுதிகளிலுமே மாநகராட்சி சார்பில் திடீரென பள்ளங்கள் தோண்டப்படுவதால் பொதுமக்கள் போக்குவரத்திற்கு செல்ல முடியாத நிலையில் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையிலும் ஏற்கனவே காளவாசல் பகுதியில் இதுபோன்று பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தற்பொழுது ஆரப்பாளையம் கிராஸ் சாலை பகுதியிலும் திடீரென மாநகராட்சி சார்பில் பள்ளங்கள் தோண்டப்பட்டுள்ளது. அப்போது திடீரென பள்ளங்கள் தோண்டப்பட்டதன் காரணமாக போக்குவரத்து காவலர்கள் அந்த பகுதியில் மாநகராட்சி பணி அதிகாரிகளிடையே திடீரென வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஏனென்றால் இதுபோன்ற சாலைகளில் திடீரென பள்ளம் தோண்டப்படுவதால் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதோடு அந்த ஆரப்பாளையம் செல்லக்கூடிய பேருந்துகள் உள்ளிட்ட எந்த வாகனங்களும் செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்படும் என தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். அதற்கு மாநகராட்சி அதிகாரிகளும் எங்களுடைய பணிகளை தாங்கள் செய்கிறோம் என தொடர்ந்து இருவரும் மாறி மாறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதி முழுவதுமாக பரபரப்பான ஒரு சூழல் காணப்பட்டது. இதனை அடுத்தாக எங்களுடைய அனுமதி இல்லாமல் இதுபோன்று குழி தோண்டக்கூடாது என போக்குவரத்து காவலர்கள் தெரிவித்த நிலையில் தற்பொழுது அந்த மாநகராட்சி பணிகளானது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மதுரை மாநகராட்சி பகுதியை பொறுத்த மட்டிலும் தொடர்ந்து இதே போன்று அடிக்கடி பிரதான சாலைகளில் குழிகள் தோண்டப்படுவதால் தொடர்ச்சியாக பொதுமக்கள் பாதிக்கப்படுவதோடு போக்குவரத்து காவல்துறையினரும் தொடர்ச்சியாக பணிகளில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இது போன்ற பணிகளை உரிய திட்டமிடலுடன் நடத்தப்பட வேண்டும் என போக்குவரத்து துறை காவல்துறையினரும் அதே போன்று பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். பல்வேறு பகுதிகளிலும் புதிய தார் சாலைகளை அமைத்துவிட்ட பின்பாக குழாய்கள் அமைப்பதற்காக மீண்டும் புதிய சாலைகளை பிரித்தெடுக்கும் நிலையும் தொடர்ந்து வருகிறது. எனவே மாநகராட்சி உரிய திட்டமிடலோடு இது போன்ற பணிகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிக்கந்தர்,
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி சல்மான்.